இருக்கிறாருங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்றே இதுதான். இனிமேல் நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த வேல்மாறல்ல இருந்து ஒரு புக்கை ஒரு வருஷத்துக்கு பூட்டி உங்க எங்கேயாவது ஒரு பீரோல உங்களுக்கு தெரியாத லாக்கர் ஒன்று இருக்கும் பாருங்க, அங்க போட்டு வச்சிருங்க. அதுக்கு வேலையே இனிமேல் இருக்காது. எந்த புக்கு தெரியுமா? உங்க ஜாதக புக்கு. ஜோசியர் இருந்தா இந்த சண்டைக்கு வந்துடாதீங்க, இதா சொல்றேன் நான். இனிமேல் ஜாதகம் பார்க்க வேண்டாம். இனிமேல் உங்களுக்கு சனி பகவான் ஏதாவது பண்ணுவாரான்னு கேட்டா உங்க வீட்டுக்கு வருவார், எதையாவது இவனை பண்ணணுமேன்ட்டு வருவார். கதவை திறப்பார், முன்னாடி என்ன இருக்கும்? வேல் இருக்கும். பயந்து போயிடுவார். ஐயோ, வேற யார்கிட்ட வேணா வம்பு வச்சுக்கலாம், வேலை கும்பிட்றவங்க கிட்ட எக்காரணத்தை கொண்டு வம்பு வச்சுக்க கூடாதுன்னு நவக்கிரகம் போயிடும். ஏன்னா வேல்மாறல்ல ஒரு வரி வருது, துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதற் அறக்கலையும் எனக்கும் ஓர் துணையாகும். அருணகிரிநாதருடைய வாக்கு.